அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி நிகழவிருக்கக்கூடிய இரத்த சந்திர கிரகணத்தின் போது நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறதுங்க. அந்த வகையில் இந்த நவ கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறத சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தை தரும். அந்த வகையில் மிகப்பெரிய அளவில் யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக இந்த 3 ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை அள்ள போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யாரு, உங்களுடைய ராசியும் இந்த 3 ராசியில இருக்க பெறுகிறதா, உங்களுக்கு என்ன மாதிரியான அனுகூலங்கள் அதிர்ஷ்டங்கள் என்னென்ன விஷயங்கள்ல கிடைக்கப்பெற போகிறது, என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க இந்த நேரத்துல செய்யலாம் அப்படிங்கிறத பத்தின பல முக்கிய சுவாரஸ்யமான தகவலை நீங்க தெரிஞ்சு பயன்பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சில நேரங்களில் சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றுமே ஒரே நீர்க்கோட்டில் வரும்போது சூரிய ஒளி பூமியில விழுந்தாலும் சந்திரன் மீது விழாது. இதனால தான் சந்திர கிரகணம் ஏற்படுது. இந்த ஆண்டு சந்திர கிரகணம் ஏற்கனவே ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில அடுத்து செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி முழு சந்திர கிரகணம் நிகழவிருக்கிறது. இது செப்டம்பர் 7ஆம் தேதி காலை 9:56 மணிக்கு தொடங்கி 8ஆம் தேதி நள்ளிரவு 1:26 மணிக்கு முடிவடையுது. இது சென்னையில் தெரியும் அப்படிங்கிறதுனால மக்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கிரகணம் அப்படின்னு சொன்னாலே மக்கள் பயப்படுவாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நேர்மறையான தாக்கத்தை விட எதிர்மறையான தாக்கங்கள் அதிகபட்சமாக இருக்கும். உலகம் முழுவதும், அதாவது சந்திர கிரகணம் நிகழக்கூடிய தெரியக்கூடிய அனைத்து இடங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எதிர்மறையான தாக்கங்கள் அதிகபட்சமாக வெளிப்படுகிறது. இதனால மக்கள் பெரிதளவில் பாதிக்கப்படுவாங்க. குழப்பம், பதட்டம் இந்த மாதிரியான சூழ்நிலையில பாதிக்கப்படுவாங்க. தற்போது இந்த குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு இந்த கிரகணம் அப்படிங்கிறது நன்மையை வழங்க போவதாக ஜோதிடர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த வகையில அதிக அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ராசியில முதல் ராசியாக பார்க்க போவது மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் அனைத்துமே நிறைவடைய ஆரம்பிச்சிடும். திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி அடைவதற்கு உண்டான வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது.
புதிய வருமானங்கள் உருவாக ஆரம்பிக்கும். குழந்தைகள் தரப்புல இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க. மூதாதைய சொத்து தொடர்பான விஷயங்கள் தங்களுக்கு மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் அனைத்து விதமான நன்மைகளும் அனுகூலங்களும் தங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதே போல உடல் பிரச்சனைகள் நீங்கி ஆரோக்கியம் மேம்படலாம். நிதிநிலை வலுவாகவே இருக்கும். கொடுத்த பழைய கடனை திரும்ப பெறுவீங்க. வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்க பெறுவீங்க. நீதிமன்ற தீர்ப்புகள் தங்களுக்கு சாதகமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தில் பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் அனுகூலங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே தென்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சுபிக்ஷத்தையும் நன்மையையும் வாரி வழங்கவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணுங்க. நீங்கள் நினச்சது நினச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு தங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது. நிகழவிருக்கக்கூடிய சந்திர கிரகணம் தங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அது பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையை வேறு விதமான திருப்பு முனைகளாக அமைய பெறப்போகிறது. இது தங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் அனுகூலங்களையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நினைச்சது நினைச்சபடி உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்துல பல விதமான அனுகூலங்கள் தங்களுக்கு உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அனைத்து வித அதிர்ஷ்டங்களையும் பெறப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உடல் பிரச்சனைகள் நீங்க பெற்று ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படுவீங்க. நிதி நிலைமை வலுவாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். கொடுத்த பழைய கடனை திரும்ப பெறுவீங்க. வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகள் தீர்ப்புகள் தங்களுக்கு சாதகமாகவே இருக்க பெறப்போகிறது. ஆன்மீகத்துல ஆர்வம் அதிகரிக்க செய்யலாம். வீட்டில் பூஜை மற்றும் ஹோமம் நடைபெறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி லாட்டரியில் வெல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. மன ஆதாயங்கள் கிடைக்கப்பெறலாம். நிதி சிக்கல்கள் தீரும். முக்கியமான பணிகள் வெற்றிகரமாக முடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே போல் இந்த நேரத்தில் அதிகப்படியான நன்மைகளை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் மேற்கொண்டாலும் சரி, அதில் வெற்றி மேலே வெற்றி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கப்படுறதுனால தொட்ட காரியங்கள் துலங்க செய்யும் அப்படின்னு நான் சொல்லணும். பெண்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உருவாக செய்யுங்க.
வண்டி வாகன சேர்க்கையும் உருவாகும். சொத்து சுகம் சேருவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. புதியதாக வீடு, மனை, கட்டிடம் போன்றவற்றை வாங்குவீங்க. விற்க முடியாமல் தவித்திருந்த மனைகள், வீடுகள் விற்பதற்கு வாய்ப்புகள் அமைய பெறுங்க. மாணவர்கள் வெளிநாடு சென்று கல்வி பயில்வதற்குண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி திருமணம் சார்ந்த சுப நிகழ்வுகள் கோலாகலமாக நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறதுங்க. இதுவரைக்கும் வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டிருந்தவர்களுக்கும் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா இங்கே எதிர்பார்த்த அனைத்து விதமான சலுகைகள் கிடைக்க பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி மூதாதையர்களுடைய சொத்துக்கள் தங்கள் கைக்கு கிடைக்க பெறுங்க. இதன் மூலமாக தங்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்து காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. மற்றொரு புறம் வண்டி வாகனம் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. பணம் பல வழிகள்லையும் தங்களை வந்து சேருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த நேரம் மிகப்பெரிய அளவில் அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணுங்க. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கன்னி. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வணிகம் வளர்ச்சி அடையக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்க பெறுவீங்க. மாணவர்கள் படிப்புல அதிகமான கவனத்தை செலுத்த போகிறார்கள் அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. போட்டி தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்க பெறுவீங்க. பலவிதமான இன்னல்களுக்கு ஆளான தங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் சுபிக்ஷத்தையும் மங்களத்தையும் வாரி வழங்கவிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதிகப்படியான நன்மைகளையும் அனுகூலங்களையும் நீங்க பெறப்போகிறீங்க. கடந்த காலத்துல ஏற்பட்டிருந்த வீண்பழி, அவப்பெயர், அவமரியாதை போன்றவை அனைத்துமே மறைந்து தங்களுக்கு உண்டான மதிப்பு, மரியாதை, கௌரவம், புகழ், அந்தஸ்து ஆகியவை உயர காண்பீங்க. சமுதாயத்துல தங்களுக்கென்று ஒரு தனி அந்தஸ்தும் கிடைக்கப்பெறும். உற்றார் உறவினர்கள் தங்களை உற்று நோக்கி வரவேற்க செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் மத்தியில தங்களுக்குண்டான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க செய்யும். கௌரவம் உயர்வதன் காரணமாக அனைவரும் தங்களுக்கு அடிபணிந்து நடக்கக்கூடிய காலகட்டமும் வெகு தொலைவில் கிடையாது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு தங்களுடைய வாழ்வாதாரம் உயர ஆரம்பிக்க போகிறது. தங்களுடைய நிலைகள்ல அதிரடியான மாற்றங்களும் திருப்பங்களும் ஏற்பட போகிறது. இது தங்களுடைய வாழ்க்கையையே புரட்டி போடும் அளவுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இதுவரை நீங்க எதிர்பாராத பல நல்ல நல்ல மாற்றங்களையும் நல்ல நல்ல பலன்களையும் நல்ல நல்ல அனுகூலங்களையும் பெறப்போகிறீங்க.
யார் யாரெல்லாம் தங்களை வெறுத்து ஒதுக்கினார்களோ அவர்கள் முன்பு தலை நிமிர்ந்து கௌரவத்தோடும் வசதி வாய்ப்புகளோடும் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை தங்களுக்கு அமையப்பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கான வண்டி வாகனம் சேர்க்கை உருவாகும், ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகும், சொத்து சுகம் சேருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. கணிசமான வங்கி இருப்பு உயரவும் ஆரம்பிக்கலாம். இவ்வாறாக பல்வேறு வகைகளில் தங்களுக்கு அனுகூலங்களும் நற்பலன்களும் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. மொத்தத்தில் தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக தங்களுக்கு இக்காலம் அமையப்பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளையும் அதிர்ஷ்டத்தையும் அனுகூலங்களையும் ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.